நேயர்களுக்கு அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். அதுல என்ன விடம் என்ன விடயம் தீவிரமான பேசுபொருளாக இருந்து பார்க்கின்ற போது முன்னாள் ஜனாதிபதிகளை வீட்டை விட்டு விரட்டி அடித்த விடயம்தான் மிக பெரும் பேசுபொருளாக இருந்தது. இதில் முன்னாள் ஜனாதிபதிகள் என்று பார்க்கின்ற போது மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க, ரணில் விக்ரமசிங்க, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச, அதோடு ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களுடைய மனைவி சஜித் பிரேமதாசனுடைய தாயார் என்ற எல்லோருக்கும் தான் இந்த அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உரித்துரிமை சட்டம் மூலம் நீக்குதல் என்ற விடயத்திலே எல்லோருமே பாதிக்கப்பட்டார்கள். அல்லது எல்லோருக்கும் தான் அது பொதுவாக பொருந்தும் என்று சொல்லலாம். இது பாராளுமன்றத்துக்குள்ளே நூற்றி ஐம்பது வாக்குகளால் வெற்றி பெற்றிருந்தது. அதாவது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இந்த வாக்கெடுப்பான, அதாவது இரண்டாம் வாசிப்பு, இந்த முன்னாள் ஜனாதிபதியுடைய சிறப்புரிமைகளை நீக்குவதற்கான சட்ட மூலத்தினுடைய இரண்டாம் வாசிப்பின் விவாதத்தின் பின்னர் அதனுடைய வாக்கெடுப்புகள் இடம்பெற்றது. அதிலே நூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் ஆதரவாகவும் எதிராக ஒரு வாக்குகளும் பெறப்பட்டிருந்தது. யார் இதிலே எதிராக வாக்களித்தார் என்று பார்க்கின்ற போது சாமர சம்பத் தசாநாயக்க, எல்லோருக்கும் தெரியும், இந்த நலமா நலமா என்றெல்லாம் அவரை சமூக வலைத்தளங்களை போட்டு கிண்டல் செய்த அந்த நபர் தான் எதிராக வாக்களித்திருந்தார். இந்த பிரேரணைக்கு அல்லது இந்த சட்டமூலத்திற்கு எதிராக வாக்களித்திருந்தார். இதனால் நூற்றி ஐம்பது வாக்குகள் என்ற மிக பெரும்பான்மையோடு இந்த வாக்கு இந்த விடயம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. உடனடியாக முன்னாள் ஜனாதிபதிகள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்ற ஒரு விடயம் இதிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. அதற்கு மூன்று மாத காலம் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதோடு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வாகனங்கள், அதிகப்படியான வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சிறப்பு சலுகைகள், அதிகப்படியான சிறப்பு சலுகைகள் இல்லாதொழிக்கப்படும். அதோடு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறைக்கப்படும் என்பதுதான் இதனுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய் வரையிலான அந்த ஓய்வூதியம் பறிக்கப்படாது, அது தொடர்ச்சியாகவே அவர்களுக்கு இருக்கும் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையிலே தான் முன்னாள் ஜனாதிபதிகள் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். அதிலே மிக முக்கியமாக மைத்திரிபால சிறிசேன வீட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றாராம். கடும் கோபத்தோடு, இந்த அரசின் மீது கடும் கோபத்தோடு அவர் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்திவிட்டு வெளியேறியதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதோடு மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு வெளியேறிய விடயம் தான் பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயம். அதிலும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க வீட்டை விட்டு இப்போது என்னால் வெளியேற முடியாது, ஒரு மாதம் அல்லது இரண்டு மாத காலங்கள் எங்களுக்கு அவகாசம் வேண்டும். காரணம், கொழும்பை அண்டிய பகுதிகளிலே ஒரு சிறிய வீடு எடுத்திருப்பதாகவும் அந்த வீட்டினுடைய திருத்த வேலைகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தோடு தான் தடுக்கி விழுந்து இடுப்பிலே ஏதோ ஒரு காயம் ஏற்பட்டிருக்கின்றது, இதனால் தன்னால் நகர முடியாமல் இருக்கின்றது, எனவே வீட்டை விட்டு வெளியேற முடியாது என்ற அடிப்படையில் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவும் தெரிவித்திருக்கின்றார். இதனால் ஓரிரு மாதங்கள் எனக்கு அவகாசம் தர வேண்டும் என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே Chandrika Bandaranaike இன்னும் வெளியேறவில்லை. ஆனால் மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். இந்த விடயம் தான் மிக பெரும் பேசுபொருளாக இருந்தது. எல்லோருமே வெளியேறினார்கள், ஆனால் மஹிந்த ராஜபக்ச மாத்திரம் வெளியேறியது இந்த அளவு பெரிய பேசுபொருளாக மாற வேண்டும் என்றால் அவரை மையமாக கொண்டு ஒரு பிம்பத்தை கட்டமைத்து வருகின்றார்கள். குறிப்பாக இனவாதிகள் அல்லது சிங்கள தேசியவாத அமைப்புகள் அவர்கள் சொல்கின்ற விடயம் இந்த அரசாங்கத்தின் மீது, குறிப்பாக மஹிந்த வெளியேறுகின்ற போது கூடியிருந்த அந்த கூட்டம் சொல்கின்ற ஒரு விடயம், அங்கே விடுதலை புலிகள் மற்றும் புலம்பெயர்ந்த டயஸ்போராக்களினுடைய எண்ணத்தை நிறைவேற்றி விட்டது இந்த அரசாங்கம். அந்த எண்ணத்தின்படிதான் இப்போது மஹிந்த ராஜபக்சவை வீட்டை விட்டு அனுப்பியிருக்கின்றார்கள் என்று புலிகள் மீது இப்போது தங்களுடைய பாரத்தை அல்லது தங்களுடைய அத்தனை கோபத்தையும் தூக்கி போட்டு மக்கள் மத்தியிலே அந்த விதையை வெறுப்புணர்வாக கொண்டு வந்து இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான வேலைகளையும் செய்து வருகின்றார்கள். அப்படி இருந்தாலும் மஹிந்த ராஜபக்ச இப்போது விஜயராம மாவட்டத்திலே இருக்கின்ற உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறி அவருடைய சொந்த இடமான இந்த அம்பாந்தோட்டையிலே இருக்கின்ற தங்காலை பகுதியிலே கார்ல்டன் என்று சொல்லப்படுகின்ற அவருடைய வீட்டிலே சென்று குடியேறி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. எனவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கான வீட்டை இப்போது கொழும்பிலே இருக்கின்ற ஒரு இடத்திலே, கொழும்பிலே ஒரு மிக முக்கியமான இடத்திலே வீடு வழங்குவதற்கு ஒரு தமிழர் உட்பட நான்கு பேர் தயாராக இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே மஹிந்தனுடைய நண்பரான லக்ஷ்மண் ஜாப்பா அபயவர்த்தனமும் தெரிவித்திருக்கின்றார். அந்த வீடு எது பொருத்தமாக இருக்குமோ அதற்கு மஹிந்தவை கொண்டு வரப் போகின்றோம் என்ற அடிப்படையில், அத்தோடு வெளியேறுகின்ற போது தான் அரசியலை விட்டு வெளியேறப் போவதில்லை, அரசியலை விட்டு விடைபெறப் போவதில்லை, அரசியலிலே நான் தொடர்ந்தும் செயற்படுவேன் என்ற அடிப்படையிலும் மக்களுக்கான ஒரு அரசியலை நான் கட்டியெழுப்புவேன் என்ற அடிப்படையிலும் அறைகூவல் விடுத்து விட்டுத்தான் மஹிந்த ராஜபக்ச வெளியேறி சென்றிருக்கின்றார் என்பது மிக மிக முக்கியமான விடயம். அடுத்ததாக மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் கூட்டத்தொடர் அறுபதாவது கூட்டத்தொடரானது ஜெனீவாவிலே இடம்பெற்று வருகிறது. எனவே இந்த கூட்டத்தொடரிலே இலங்கை சார்ந்த ஒரு தீர்மானம் முன்வைக்கப்படும். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையிலே மனித உரிமைகள் ஆணைக்குழு மனித உரிமைகள் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவினரால் ஒரு மிக முக்கியமான தீர்மானம் முன்வைக்கப்படும். அதனுடைய உயர்ஸ்தானிகராக இருக்கின்ற வோல்கர் டர்க் அவர்களினால் ஒரு மிக முக்கியமான அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்படும் என்று சொல்லப்பட்டது. எனவே அது சார்ந்து வெளிவிவகார அமைச்சரான இலங்கையுடைய வெளிவிவகார அமைச்சரான விஜித ஹேரத் அவர்கள், அதோடு இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் மனித மனித உரிமைகள் ஆணையாளரான வோல்கர் டர்க் அவர்களுக்கும் இடையிலே ஒரு சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருப்பதாகவும், இந்த சந்திப்பிலே இந்த விடயம் அவர் சமர்ப்பிக்க போகின்ற அறிக்கை சார்ந்தும் இலங்கையினுடைய நிலைப்பாடு சார்ந்தும் பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டதாக ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம், விஜித ஹேரத் அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை எடுத்து கூறியிருக்கின்றார். அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகளுடைய தொழில்நுட்ப உதவிகளோடு, பேரவையினுடைய தொழில்நுட்ப உதவிகளோடு இலங்கைக்குள்ளே உள்ளக பொறிமுறை அடிப்படையிலே இந்த மனித உரிமைகள் மீறல்கள் அத்தனை விடயங்களுக்கும் சரியான நீதியான நீதி நியாயம் நிலைநாட்டப்படும் என்ற அடிப்படையிலே சுட்டிக்காட்டியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நியாயமான முறையிலே சுயாதீனமான முறையிலே உள்ளக பொறிமுறை மூலம் மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய அந்த தொழில்நுட்ப உதவிகளோடு தாங்கள் நீதியை நிலைநாட்டுவோம் என்ற அடிப்படையிலே இந்த அரசாங்கத்தினுடைய உயர்மட்ட ராஜதந்திரிகளினுடைய கருத்துக்களோடு விஜித ஹேரத் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே ஒருபோதும் நாங்கள் இந்த விடயத்திலே தவறிழைக்க போவதில்லை, மாறாக நீதி நிலைநாட்டப்படும். இங்கே நடந்த அநீதிகள், குறிப்பாக மனித உரிமைகள் மீறல்கள் சார்ந்த அத்தனை விடயங்களும் சுயாதீன விசாரணைகளின் அடிப்படையிலே நியாயமான முறையிலே விசாரிக்கப்படும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். எல்லோருமே எதிர்பார்த்துக் கொண்டிருந்தது ஐக்கிய நாடுகள் சபையானது இலங்கை சார்ந்து கடுமையான அழுத்தம் ஒன்றை பிரயோகிக்க போகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையினுடைய பேரவையானது இலங்கை சார்ந்த ஒரு கடுமையான ஒரு அழுத்தத்தை பிரயோகிக்கலாம், அது சார்ந்த அறிக்கையை முன்வைக்கலாம் என்று சொல்லப்பட்ட உடனே இப்போது நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டிருக்கிறார். அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த அளவுக்கு இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்களுக்கு அரசாங்கங்களுக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தம் அளவிற்கு எங்களுக்கு இன்னும் இங்கே கொடுக்கப்படவில்லை. அதாவது நாங்கள் நீதியை நிலைநாட்டுவோம் என்பதையும் பொறுப்பு கூறலை நாங்கள் சரியான முறையிலே செய்து முடிப்போம் என்பதையும் ஐக்கிய நாடுகள் சபை நம்புகின்றது என்ற அடிப்படையிலே நளிந்த ஜெயதிஸ் அவர்களும் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதிலும் எப்போதும் இலங்கைக்கு ஆதரவாக நாங்கள் வந்து நிற்போம் என்ற அடிப்படையிலே சீனா இப்போது அங்கே முன்னிலையாக இருக்கிறது. குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையுடைய கூட்டத்தொடரிலே சீனா தெரிவித்திருக்கின்றார்கள், இலங்கை சார்ந்த நல்லிணக்கம் சார்ந்த நடவடிக்கைகளிலே சர்வதேசம், குறிப்பாக இந்த மேற்குலக நாடுகள் தலையிடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே சீனா கொஞ்சம் எச்சரிக்கை விடுத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், அப்படி சர்வதேசம் தலையிடுகின்ற போது பிரிவினைவாதம் தான் முற்றி போகும். அதோடு இலங்கைக்குள்ளே நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியாது. இந்த அரசாங்கமானது பொறுப்பு கூறல் மற்றும் நல்லிணக்கம் என்ற விடயங்களிலே சரியான முறையிலே நகர்ந்து வருகின்றார்கள், அதை பாராட்டுகின்றோம், அதாவது அனுர அரசாங்கத்தை பாராட்டுகின்றோம் என்ற அடிப்படையிலும் இந்த பொறுப்பு கூறலையும் நல்லிணக்கத்தையும் கட்டியெழுப்ப வேண்டும் என்றால் சர்வதேச நாடுகள், வெவ்வேறு நாடுகள் இலங்கைக்குள்ளே தலையிடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் உள்ளக பொறிமுறையினூடாக இதற்கு சரியான நியாயத்தை நீதியை வழங்குவார்கள் என்ற அடிப்படையிலே சீனாவும் சுட்டிக்காட்ட சுட்டிக்காட்டியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கூட்டத்தொடரான இடம்பெற்று வருகின்றது. இந்த குறிப்பாக பிரித்தானியா தலைமையிலான இணை அனுசரணை நாடுகள் எப்படியான அழுத்தத்தை முன்வைக்கப் போகின்றது என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எதிர்பார்ப்போடு பலரும் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையினுடைய உயர்ஸ்தானிகராக இருக்கிற இருக்கின்ற வோல்கர் டர்க் அவர்களுடைய அந்த அறிக்கை எப்படி இருக்க போகின்றது என்பதும் பலருடைய எதிர்பார்ப்பாகவே இருக்கின்றது. அடுத்ததாக மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த செம்மணி மனித புதைகுழி விடயமானது பெரும் பேசுபொருளாக மாறியது. செம்மணி மனித புதைகுழி இப்போது இலங்கையினுடைய இரண்டாவது மிகப்பெரிய மனித புதைகுழியாக மாறிவிட்டது. இலங்கையினுடைய முதலாவது மனித புதைகுழி என்றால் மன்னார் சதோசா மனித புதைகுழி காணப்படுகின்றது. முன்னூற்றி எழுபத்தி ஆறு மனித எச்சங்கள், இருபத்தி எட்டு சிறுவர்களுடைய உடல்கள் என்று மீட்கப்பட்டு மிக பெரும் பேர பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இரண்டாவதாக இப்போது இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்ந்தும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். தற்போது அதனுடைய அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்ட வரையிலே இருநூற்றி நாற்பது வரையிலான மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு மிக பெரும் விடயம். இன்னும் அதற்குள்ளே மனித எச்சங்கள் இருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம்.
அடுத்த அகழ்வு பணிகள் எப்போது என்பது இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை என்றும், அத்தோடு அது சார்ந்து காலநிலையையும் கருத்திலே கொண்டு வருகின்ற காலம் மழை காலம் என்பதும் கருத்திலே கொண்டு முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே செம்மணி மனித புதைகுழி விடயம் சார்ந்தும் இப்போது தீவிர பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் இந்த சோமரத்தின ராஜபக்ச செம்மணி மனித புதைகுழியிலே, குறிப்பாக செம்மணியிலே கிருசாந்தி படுகொலையிலே மிக முக்கியமான குற்றவாளி என்று மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்ற ஏழு பேரிலே ஒருவர் தான் இந்த லான்ஸ் கோப்ரல் சோமரத்தின ராஜபக்ச. எனவே இவருடைய மனைவி இப்போது மீண்டும் ஒரு முறை அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் அதோடு நீதி நீதியமைச்சருக்கும் ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்திலே இதுவரையிலே தன்னுடைய கணவர் வெளிப்படுத்தாத பல உண்மைகளை வெளிப்படுத்த தயாராக இருக்கின்றார் என்றும், இந்த உண்மைகளை வெளிப்படுத்த வேண்டும் என்றால் ஒரு சர்வதேச விசாரணை தேவைப்படும் அல்லது நீதியான விசாரணை ஒன்று இடம்பெற்றால் நிச்சயமாக இந்த உண்மைகளை நான் வெளிப்படுத்த தயாராக இருக்கின்றேன் என்றும், இந்த மனித புதைகுழி தொடர்பான உண்மைகள் தனக்கு தெரியும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த விடயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கால பகுதியில் அவர் வாக்குமூலமாக வழங்கிவிட்டார். இந்த செம்மணியை சூழ உள்ள பகுதிகளிலே நானூறு தொடக்கம் அறுநூறு வரையிலான மனித உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றது. ராணுவ தலைமையகங்களுக்கு விசாரணைக்கென்று கொண்டு செல்லப்படுகின்றவர்கள் விசாரணை முடிந்த பின்னர் சிலர் கொலை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு இந்த இடங்களிலே கொண்டு வந்து புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை இப்போது அல்ல, இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர் இப்போதுதான் அதனுடைய எச்சங்கள் வெளிவந்தது. அவர் அப்போதே அந்த விடயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கால பகுதியில் அதை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அந்த காலகட்டத்திலே அவர் அடையாளம் காட்டிய இடத்திலே அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஒரு பதினைந்து வரையிலான உடல்கள் மீட்கப்பட்டதாகவும் இரண்டு சகோதரர்களுடைய உடல்கள் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே அதனுடைய எச்சங்கள் அந்த பதினைந்து தான் சொல்லிக்கொண்டு சந்திரிகா பண்டாரநாயக்க அரசாங்கம் அத்தனையும் மூடி மறைத்து விட்டது. அதனுடைய எச்சம் எச்ச சொச்சங்கள் தான் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன, மிக முக்கியமான விடயம். எனவே சோமரத்ன ராஜபக்சவும் உண்மைகளை இன்னும் பல உண்மைகளை வெளிப்படுத்த தயார், ஆனால் நீதியான விசாரணை அல்லது சர்வதேச தலையீட்டுடனான விசாரணை இடம்பெறுகின்ற போது நான் அதற்கு சாட்சியம் அளிக்க தயார் என்பதையும் குறிப்பிட்டு வருகின்றார். எனவே இந்த இந்த விடயம் செம்மணி மனித புதைகுழி விடயம் இன்னும் ஒரு பக்கம் இருக்க, குருக்கள் மடம், அந்த குருக்கள் மடத்தில் இடம்பெற்ற படுகொலை அங்கும் மனித புதைகுழி இருக்கின்றது என்ற அடிப்படையிலே அந்த மனித புதைகுழி அகழ்வு பணிகளும் இடம்பெற இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார் அவர்கள் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். மிக விரைவிலே அதற்கான நீதியும் நிலைநாட்டப்படும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே குருக்கள் மடம் படுகொலை குருக்கள் மடம் புதைகுழி மாத்திரமல்லாமல் இலங்கையிலே எங்கெங்கெல்லாம் இந்த புதைகுழிகள் இருக்கின்றதோ அந்த இடங்களெல்லாம் அகலப்படும் என்ற விடயம் சொல்லப்படுகின்ற போதுதான் மண்டை தீவு புதைகுழி விடயமும் ஒரு பேசுபொருளாக மாறுகின்றது. மண்டை தீவு புதைகுழி மாத்திரமல்லாமல் கிணற்றுக்குள்ளே பலர் கொலை செய்யப்பட்டு போடப்பட்டிருக்கலாம். எனவே அதுவும் அந்த விடயங்களும் அகழ் அகழ்வாய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தீவகம் சார்ந்தவர்களும் இப்போது கோரிக்கைகளை விடுத்து வருகின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் நீதியான விசாரணைகள் இடம்பெறுமா என்பதை.
அடுத்ததாக என்ன விடயம் என்றால், சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வர போகின்றோம் என்ற அடிப்படையிலே இப்போது எதிர்க்கட்சியானது கடுமையாக எச்சரித்திருக்கின்றார்கள். எதிர்கட்சி, அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற ரஞ்சித் மத்தும பண்டார இந்த விடயத்தை கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். நம்பிக்கையில்லா பிரேரணையை சபாநாயகருக்கு சபாநாயகருக்கு எதிராக கொண்டு வரப் போகின்றோம் என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஏன், எதற்காக என்று பார்க்கின்ற போது, பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிரான ஒரு விடயம் தீவிரமான பேசுபொருளாக மாறியிருந்தது. இவரும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலிலே தொடர்புடையவர் தான் என்ற அடிப்படையில் அவர் மீது குற்றங்கள் சுமத்தப்பட்டு இப்போது அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை பாராளுமன்றத்துக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருந்தது. எனவே அதனுடைய விவாதத்தை எடுத்துக்கொள்ளாமல் இந்த சபாநாயகர் அதனை மறுப்பு தெரிவித்திருக்கிறார். அந்த விவாதத்தை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளாமல் புறக்கணித்து வருகின்றார்கள். இப்படி நடக்கின்ற விடயத்திற்கு எதிராக நாங்கள் இந்த சபாநாயகருக்கு எதிராகவே நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வரப் போகின்றோம் என்ற அடிப்படையில் எச்சரிக்கை விடுத்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு புறம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது, இன்னும் ஒரு தரப்பு தங்களை கைது செய்வதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக தங்களை கைது செய்ய வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்ற அடிப்படையிலே மாநாயக்க தேரர்களை சந்தித்திருப்பதாக மகாநாயக்க தேரர்களை சந்தித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே மிக முக்கியமானவர்கள் விமல் வீரவன்ச ஒருவர், அதோடு டிரான் அலஸ் ஒருவர். அதாவது வாய் இருக்கு என்பதற்காக விமல் வீரவன்ச எல்லாம் ஏதோ எல்லாம் பேசிவிட்டு செல்கின்ற ஒரு நபராக இருந்தார். உதயகம்மன் அப்படித்தான். இப்போது நாட்டை விட்டு தப்பியோடி தாய்லாந்திலே எங்கே இருக்கின்றேன் என்று தெரியாமல் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து வருகின்றார் இந்த உதயகம்மன் வலை. இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது உதயகம்மல உதயகம்மன் விலையினுடைய கட்சியான பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியை சார்ந்தவர்கள் இப்போது மஹிந்த ராஜபக்ச தரப்பு, அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தரப்பு, ரணில் விக்ரமசிங்கனுடைய ஐக்கிய தேசிய கட்சி தரப்பு, சஜித் பிரேமதாசனுடைய ஐக்கிய மக்கள் சக்தி என்று அத்தனை கட்சிகளையும் ஒன்றிணைத்து பலமான எதிரணியை உருவாக்குவோம் என்று ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றார்களாம். இது பலமான எதிரணி ஏனென்றால் தங்களை கைது செய்வதிலிருந்து தடுத்துக் கொள்வதற்காகத்தான் என்பது அப்பட்டமாக தெரிகின்ற ஒரு உண்மை. அதன் ஒரு அங்கம் தான் இப்போது எட்டு வரையிலான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதிலே மிக முக்கியமானவர்கள் விமல் வீரவன்ச, டிரான் அலஸ் போன்றவர்கள் இப்போது மகாநாயக்க தேரர்களை சந்தித்து கலந்துரையாடி இருப்பதாகவும், அதிலே தங்களை கைது செய்வது சார்ந்தும் கைது செய்வதை தடுப்பது சார்ந்தும் பேசப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. தமிழ் பத்திரிகைகள் இந்த விடயத்தை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இலங்கையிலே இடம்பெற்ற அரசியல் நிகழ்வுகளினுடைய தொகுப்புகளோடு பேசியிருந்தோம். இதே போன்று இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.